அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ரொம்பவே லோ பட்ஜெட்டில் ஒரு டிராக்டர் ப்ளஸ் ஒரு டிப்பர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. Mahindra four seven five D I Bhoomiputra மாடலுங்க. அதோடு சேர்ந்து உங்களுக்கு ஒரு ஹெவியான கும்பகோணம் பாக்ஸ் டிப்பர் தாங்க செட்டாக சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பிங்க. மாடலு ரெண்டாயிரத்தி அஞ்சுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் ரெண்டாயிரத்தி ஆறு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கு டாப்பு ஹூக்குப்பட்டு பம்பர் அனைத்தும் அவைலபிள் இருக்குங்க. டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க, இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. பதிமூணு சைஸ் டயருங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு ரீடயருங்க, உங்களுக்கு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாம் தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. வண்டி உங்களுக்கு செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க, நல்லா தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியோட பேப்பர் கண்டிஷன் இருக்குது. எஃப்சி முடிஞ்சிட்டுங்க, இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க, டேக்ஸ் உங்களுக்கு முடிஞ்சிட்டுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் எதுவும் கிடையாதுங்க. எஃப்சி இன்சூரன்ஸ் வேணால் நீங்கள் பண்ணிக்கலாம். மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணிக்க விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்ளாங்க. நம்ம சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் எடுத்துருக்காங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் உங்களுக்கு டிப்பர் ஃபோட்டோஸ் எல்லாமே அட்டாச் பண்ணியிருக்காங்க. இரண்டும் சேர்ந்து இருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து உங்களுக்கு திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் இருக்குங்க. இந்த டிராக்டர் ப்ளஸ் டிப்பர் இரண்டும் சேர்த்து ஓனர் கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. டிப்பரோட ஃபோட்டோஸ் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்தாங்க. டயரு, பிளாட்ஃபார்மு, சைடு பிக்சரு எல்லாமே இருக்குங்க. நெல் பிடிக்கிறது, எம் சாண்டு, கல் ஏற்றுறது எல்லாமே பண்ணிக்கலாங்க. லோக்கல் டிப்பருங்க. கும்பகோணத்தில் போட்டிருக்காங்க. இரண்டும் சேர்த்து கேட்கக்கூடிய விலை இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் சொல்கிறாருங்க. பிளாட்ஃபார்ம் போட்டு அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துங்க. மேலும் நம்ம சேனல் இதே போல் உங்களோட விவசாய கருவிகள் நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணி விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலில் கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் கான்டாக்ட் நம்பர் அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இது போல ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோ சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.